ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்த neeya naanaல வந்த ஒரு ஷோ, இந்த நாய்களை பற்றி கொஞ்சம் விவாதம் நடந்தது. அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது அதில் ரெண்டு தரப்பினரும் பேசினாங்க. அதில் வந்து ரொம்ப ஓவராகவே இந்த dog லவ்வர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரொம்ப ஓவராகவே வந்து நாய்களுக்கு அதிகப்படியாக கொஞ்சம் பாசத்தை காட்டுறதா நினச்சிட்டு மனுஷனுங்களை பற்றி சுத்தமாக நினைக்கிறதே இல்லை. அதுதான் விஷயம். அந்த ரெண்டு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குரூப்பை பார்க்க முடியும். ஒன்று மிடில் கிளாஸு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் மிடில் கிளாஸு, கொஞ்சம் ரிச்சான பர்சன். ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையே. எதுவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது பெருசாக தெரியுது. அதே அங்கே பேசின அம்முன்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் நடிகை, அவங்க காருக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவு வச்சது பெரிய விஷயமா இருக்கு. ஆனால் எதிர்த்தரப்புல ஒருத்தருக்கு வந்து குழந்தையோட உயிரே போயிருக்கு, அது பெருசாக அவங்க கண்ணுக்கு படலை. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அதாவது தனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, இதே க தான் ஓடுதாங்க. நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன். ஜீவ காருண்யம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இன்றைய நிலையில ப்ராக்டிக்கலாக பார்க்கணுன்னா எதையுமே பண்ண முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து நம்ம வீட்டாண்ட வந்து பார்த்திங்கன்னா கொசுக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்பரேஷன்லேருந்து கொசு மருந்து அடிச்சுட்டு போகிறாங்க. அப்போ வந்து நம்ம போய் சண்டை போட வேண்டியதானே, கொசு மருந்து அடிக்காதீங்க, கொசு எல்லாம் செத்துரும் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்படி யாராவது வந்து இங்கே இருக்கக்கூடிய dog லவ்வர்ஸ்ன்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருக்காங்கல்ல, அந்த அனிமல்ஸை வந்து விரும்புகிறவங்க, அப்படி யாராவது ஒருத்தராவது போய் சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்கள கொசு கடிக்கக்கூடாது. ஸோ அதனால வந்து கொசுவை கொல்லலாம், தப்பு கிடையாது. நாயை கொல்லணும் இல்லை டா dog ஹேட்டர்ஸு அப்படின்ற விஷயம் கிடையாது இங்கே. அதாவது எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு லெவலுக்கு மேலே போயாச்சுன்னா பிரச்சனை பெருசு. இப்போ ஒன்றுமே இல்லை, இப்போ நீங்கள் ரோட்டில் போயாச்சுன்னா நாய் கடிக்கும், அதனால வந்து போகும்போது பாதுகாப்போட போங்க அப்படின்ற மாதிரி அவர் படவா கோபி சார் வந்து சொல்லியிருந்தார். அதாவது பாதுகாப்போட போனோம் அப்படின்னா அது என்ன பாதுகாப்பு? ஏதாவது கிரிக்கெட்டர்ஸ் போகிற மாதிரி கீழே காலில் பேடு, கையில் க்ளவுஸு, ஹெல்மெட்டு இதெல்லாம் போட்டு போகணுமா ரோட்டில்? அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு பேர் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பவுன்சர்ஸை போகும்போது கூப்பிட்டு போகணுமா? அதுதானே பாதுகாப்பு. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லாராலையும் ரோட்டில் நடந்து பாதுகாப்பாக போக முடியாது. அதுதானே இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். அதாவது நம்ம காரில் போகும்போது இந்த உலகம் வேற மாதிரி தெரியும். அதே தெருவில் நடந்து போங்க, அப்போ தான் ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸ் கண்டிப்பாக தெரியும். இங்கே ஒன்றுமே இல்லை, இது ரோடுன்னு இல்லை. குட்டி பசங்களை கூட்டிட்டு ஏதோ வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, கோயிலுக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாய் சுற்றிட்டு இருக்கு. ஸோ இப்போ பசங்களை எப்படி நீங்கள் பார்த்துப்பீங்க? ஜஸ்ட்டு கோயிலுக்குள்ளே வந்தாச்சு, பசங்களுக்கு வந்து உள்ளே கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுக்குறோம், சுற்றி பார்க்குறாங்க, பசங்க விளையாடுவாங்க, ஓடுவாங்க, அதுதானே பசங்க. ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு பசங்க வந்து அதுதானே பண்ணுவாங்க. ஸோ அப்போ கோயிலுக்குள்ளேயே ரெண்டு நாய் இருக்குது அப்படின்னா பசங்களே என்ன பண்ணுவீங்க? இப்போ வந்து இது வந்து தப்பா சரியா? நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்களேன். ஸோ இதெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்களான்னா யோசிக்கிறதே இல்லை.
ஸோ அவர் வந்து தன்னுடைய குழந்தையை இழந்துட்டாரு, ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்பயும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க வந்து அந்த நாய்க்கு பதிலாக ஒரு இன்னொரு குழந்தை வந்தது தான் என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த லெவலுக்கு தற்குறித்தனமாக தான் அவங்களுடைய சிந்தனை இருக்கு. நம்ம நினச்சிட்டு இருப்போம் நல்லா படித்தவங்க, நாலு காசு சம்பாதிக்கிறாங்க, பெரிய ஆளுங்க, நல்லா புத்திசாலின்னு நினைப்போம். ஆனால் அவங்களோட புத்தி வந்து அதெல்லாம் பெருசாக அவங்க கையில் இருக்கக்கூடிய பணத்தளவுக்கு புத்தின்றது துளி கூட இருக்காது, சம்மந்தமே இல்லாமல் தான் இருக்கும். ஸோ அங்கே பேசினவங்க எல்லாருடைய பேச்சும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க எல்லாமே தனக்கு சாதகமாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை. மற்றவங்களுக்கு நீ எக்கேடு கெட்டாலும் போ போனாலும் பரவாயில்ல, உன்னை என்ன நாய் கடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்ற லெவலுக்கு தான் அவங்களோட பேச்சு. நிறைய பேர் நானும் என்னுடைய வாழ்க்கையிலையும் பார்த்துருப்பேன், நாய்க்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, சில பேர் டாகுக்கு ட்ரஸ்டெல்லாம் வச்சு நடத்துகிறாங்க, நாய்களை வந்து பராமரிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக நாய் மேலே அக்கறை செலுத்துறவங்க இருக்காங்க. ஆனால் இந்த நாய் கடிப்பட்டுட்டு ஊசி போடுறவங்க, இன்ஜெக்ஷன் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு நாங்கள் முழுசாக உதவுறோம் அப்படின்ற பேரில் யாராவது ஒரு கேங் இருக்கா? யாராவது வந்து இவ்வளோ நாய்க்கு அக்கறையாக பார்க்கக்கூடியவங்க, நாய் கடி படுறவங்கள நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் பார்த்துக்குறோம், ஃபுல் ட்ரீட்மெண்ட் நாங்கள் எங்கள் செலவில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாராவது ஆளுங்க ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டோ ஏதோ ஒரு குரூப்போ இருக்கா அப்படின்னா சுத்தமாக இருக்காது. ஏன்னா இவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும்தான் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் சொல்கிறத இவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ இல்லையோ, ஆனால் இவங்க சொல்கிறத கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறாங்க. அதில் வந்து ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தோட சீரியஸ்னஸ் அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. அது புரியாமலே பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நாயை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோக்கு கீழே வந்து சில ஒரு பத்து பேர் கமெண்ட் வேற போட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து நாய்க்கு எதிரானதுன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, இவ்வளோ நாள் தெரிஞ்சதுன்னா நான் உங்கள் வீடியோஸ் பார்த்துருக்க மாட்டேன், நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு பத்து கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது ரொம்ப நகைச்சுவையாக தான் இருந்தது. அவங்களுடைய இக்னோரன்ஸ் அந்த மாதிரி. அதாவது இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறவங்க ரோட்டில் வந்து தனியாக நடந்து போகிறாங்களா அப்படின்றது சுத்தமாக தெரியல. பக்கத்து தெருக்கு நடந்து போகக்கூடாதுன்றாங்க. ஸோ நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ரோட்டில் ஏன் நடந்து போறீங்க அப்படின்னு கேட்டாச்சுன்னா, தினமும் இல்லை, நம்ம ஆஃபீஸை விட்டு வரோம், லேட் ஆகுது, இல்லை சில பேருக்கு டியூட்டியே லேட்டாக தான் முடியுது, தினமும் அவங்க வர்றதே வீட்டுக்கு பதினோரு பன்னெண்டு மணிக்கு தான் பஸ்லேருந்து இறங்கி வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுறது? இப்போ எல்லார்கிட்டேயும் கையில் காரில் இருந்ததுன்னா வரலாம், தப்பு இல்லை. நம்ம நாடு வந்து அந்த லெவலுக்கு பணக்கார நாடா? எல்லார்கிட்டையும் கார் இருக்கா அப்படின்னா கிடையாது. ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா இவங்க யோசிக்கிறது எல்லாமே இந்த டாப் ஒரு பத்து பர்சன்ட் தான். ஆனால் மீதி இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட் இந்தியா வந்து டோட்டலி வேறு. இந்த யதார்த்தத்தை வந்தவங்க யாராவது புரிஞ்சுக்கிட்டாங்களான்னா சுத்தமாக கிடையாது. அதுக்கப்புறமேட்டு இப்போ ரீசெண்டாக வீடியோ வேற போட்டிருக்காங்க. அந்த படவா கோபி சார் அவர் வந்து, அப்புறம் அந்த அம்மு, இவங்க ரெண்டு பேரும் வந்து டிஆர்பிக்காக வந்து எங்களை வந்து இது பண்ணிட்டாங்க, எங்களை வந்து வில்லன் மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க.
ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க சொன்னதை அப்படியே எடுத்து தான் போட்டாங்க. எதையுமே வந்து ஏஐ மூலியமா வச்சு இவங்க சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி போடவே இல்லையே, சொன்ன விஷயத்த எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது அஃப்கோர்ஸ் அது டிவி ஷோவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் தான். ஏன்னா இவ்வளோ வருஷமா வந்து இவங்க ரெண்டு பேருமே எவ்வளோ டிவி ஷோ பண்ணியிருப்பாங்க, இவங்களுக்கு தெரியாத நம்ம சொல்றதை அப்படியே போட மாட்டாங்க, அவங்க எப்படியும் எடிட் பண்ணி தான் போடுவாங்கன்னு இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாமல் இருக்கிறது தான் ரொம்ப காமெடியான விஷயமா இருக்கு. அது நம்ப முடியல. ஆனால் அவங்க மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டு சோசியல் மீடியால அவங்களோட இமேஜ் டேமேஜ் ஆகுது அப்படின்றத அவங்களால தாங்க முடியல. ஸோ அதனால வந்து திருப்பி வீடியோ போட்டு நாங்கள் அப்படி சொல்ல இப்படி சொல்லன்னு சொல்றாங்க. உங்களுடைய இமேஜ் டேமேஜ் ஆனதையே தாங்க முடியல. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர், உங்களோட பசங்களுக்கு ஏதாவது நான் இந்த மாதிரி நாய் கடிச்சு அதனால அவங்க பசங்க வந்து சிரமப்படுறாங்க அப்படின்னா அதை எப்படி உங்களால் தாங்க முடியும்? ஒரு சோஷியல் மீடியாவில் உங்கள் இமேஜையே கொஞ்சம் டேமேஜ் பண்ணியாச்சுன்னா தாங்கவே முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுற நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி உடல் உபாதை ஏதாவது வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? நல்லா யோசிக்க வேண்டிய விஷயமா இல்லையா? அந்த ஷோவை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு தான் இன்னமும் எனக்கு குழப்பமா இருக்கு. இவங்க இன்னுமேட்டாவது மாறுவாங்களா இல்லை மாற மாட்டாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்க இன்னுமேட்டும் மாற மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட திங்கிங் அந்த லெவலில் தான் இருக்கும். புரியுதா? இது எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாவது படித்த ஒரு பையன் வந்து திடீர்னு போய் எம்பிபிஎஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் அவங்க ஞானம், அவங்களுடைய அறிவுத்திறன் எந்த லெவலுக்கு இருக்கோ அது வரைக்கும் தான் யோசிப்பாங்களே தவிர அதை தாண்டி யோசிக்க தெரியாது. அதுதான் யதார்த்தம்.